Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு புத்தக வெளியீட்டு விழா தமிழ்நாடு அரசியலையே பெரிய பரபரப்பா மாத்தி விட்டுருக்குது. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த புத்தகத்தை வாங்கி புத்தகத்தை தான் எல்லாரும் பிரட்டுவாங்களே தவிர இங்க அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ்நாடு அரசியலே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு இங்க சம்பவங்கள் மாறி போயிருக்கு. திருமாவளவன் vijay பக்கம் போய் சேர்ந்துருவாரா? திமுகவோட கூட்டணி ரெண்டா மூணா உடஞ்சிருமா? திருமாவளவனை திமுக கட்டுப்படுத்திட்டு இருக்குதா? இல்ல ஆதவ் அர்ஜுன் திருமாவளவனை கட்டுப்படுத்துறாருன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இன்னைக்கு மாறி போயிருக்குது. இப்போ விகடன் குழுமம் சார்பில் அனைவருக்குமான அம்பேத்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தக வெளியீட்டெல்லாம் ஒன்று நடத்துறாங்க. இது விகடன் குழுமமோ வாய்ஸ் ஆஃப் காமன், ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் சார்ந்துதான் இந்த புத்தகத்தை தயார் செய்யறாங்க. இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்காக நடிகர் vijay திருமாவளவன் இந்த மேடையில ஒன்னா இணைந்து ரெண்டு பேருமே வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல நடிகர் vijay மட்டும் இதை வெளியிட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் இந்த புத்தக வெளியீட்டுல எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, இது போன வருஷமே முடிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ண ஒரு நிகழ்ச்சி. அன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி எப்படி பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, ஏப்ரல் மாசத்துல இந்த நிகழ்ச்சி வச்சுக்கலாம், ஏப்ரல்ல அம்பேத்கரோட பிறந்த நாள் வரும், அன்னைக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழா வைக்கலாம், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த புத்தகத்தை வெளியிடுவாரு, இந்து குழுமத்துடைய ராம் அவரும் இதுல பங்கேற்பாரு அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டுச்சு. அப்புறம் அந்த டைம்ல சரியான டேட் அமையல. அந்த டைம்ல டேட் அமையாததால அப்படியே நாள் தள்ளி போயிருச்சு. அதுக்கப்புறமா ராகுல் காந்தியை கொண்டு வரலாம், அதாவது அம்பேத்கரோட நினைவு நாள் அன்னைக்கு டிசம்பர் 6 அன்னைக்கு ராகுல் காந்தி சிறப்பு விருந்தினராக கூப்பிடலாம்னு சொல்லி அடுத்த பிளான் பண்ணாங்க. அப்புறம் ராகுல் காந்தி இப்ப நாடாளுமன்ற இந்த கூட்டத்தொடர் நடந்துருக்கிறதால ராகுல் காந்தியாலையும் வர முடியல. அதுக்கப்புறம் இப்படி யாருமே டேட் இல்லாத பட்சத்துல அடுத்து நடிகர் விஜயை அறிவிக்கலாம், அன்னைக்கு இவங்க பிளான் பண்ண அன்னைக்கு நடிகர் vijay தான், நடிகர் vijay அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடிகர் vijay அரசியல் கட்சிக்கான அறிவிப்பு கொடுத்து மாநாடு எல்லாம் நடத்தினதுக்கு பிறகு தவெக தலைவர் vijay வருவாரு அப்படின்னு சொல்லி அந்த மாநாடு மாறுச்சு. அதுக்கப்புறமா கூடவே அண்ணன் திருமாவளவன் அதுல கலந்துப்பாரு, ஒரு சிறப்பு விருந்தினரா கலந்துப்பாரு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுட்டு இருந்த நேரத்துல vijay திருமாவளவன் இதுல கலந்துப்பாங்க அப்படின்னு பேசப்பட்ட நேரத்துல இங்க பிரச்சனை எங்கிருந்து வந்துச்சுன்னா, தினமலர் உள்ள பூந்ததால தான் இங்க பிரச்சனை ஆரம்பிச்சது. தினமலர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு முதல் பக்கத்துல ஒரு செய்தி ஒண்ணு வெளியிடுறாங்க. திருமாவளவன் நடிகர் vijay ஒன்னா ஒரே மேடையில பங்கேற்க போறாங்க, திமுக கூட்டணி உடைகிறது, திருமாவளவன் கூட vijay கூட வந்து திருமாவளவன் போய் சேர்றாருன்னு சொல்லி தினமலர் அவங்களோட வன்மத்தை இப்ப இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை வருஷம் ஆனா திருமாவளவன் கிட்டத்தட்ட 35 வருஷம் பொது வாழ்க்கையில இருக்கிறாரு. இந்த திருமாவளவன் பத்தி ஒரு நாளை சிறப்பிச்சு திருமாவளவனுடைய இங்க பங்களிப்பு எவ்வளவு, அந்த மக்களுக்காக எவ்வளவு பாடுபடுறாருன்னு சொல்லி ஒரு நாள் நல்ல விதமா எழுதுனது கிடையாது இந்த தினமலர். ஆனா இன்னைக்கு முதல் பக்கத்தை திருமாவளவனுக்கு ஒதுக்குறாங்க. அப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது. இந்த விஷயம் மூலியமா, இந்த ஒரு மீட்டிங் மூலியமா திமுகவுடைய கூட்டணியை சிதைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சதியை உருவாக்குறதுக்காக தினமலர் ஒரு கொளுத்தி போட ஆரம்பிச்சாங்க.
அப்பவுமே அண்ணன் திருமாவளவன் ரொம்ப உஷாராயி, நான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்கிற மாதிரி இல்லை, அது நான் கலந்துக்கிறதால சில பகைவர்களுக்கு அது வந்து அவங்களுக்கு சாதகமாக அமையுமே தவிர இது ஒரு நல்ல விஷயத்துக்கு அறிகுறியா இருக்காது, அதனால இந்த மீட்டிங்ல நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அப்ப அறிவிச்சிருந்தாரு. திருமாவளவன் இந்த விழாவை புறக்கணிக்கிறாரு அப்படின்னு இங்க ஒரு பெரிய ஒரு சர்ச்சை அப்பவுமே உருவாச்சு. என்ன இது, ஏன் மாற்று கொள்கை இருக்கக்கூடியவங்க மாற்று கட்சியில இருக்கிறவங்க ஒரே மேடையில ஏறினது இல்லையா, இந்த மாதிரி பல மேடைகளை கலந்துகிட்டது இல்லையா, ஏன் திருமாவளவன் தவிர்க்கணும், அப்ப திமுகவுக்கு திருமாவளவன் பயப்படுறாரா, திருமாவளவனை திமுக கட்டுப்படுத்துதா அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் ஆரம்பத்துல உருவாக ஆரம்பிச்சுது. அப்பவுமே அண்ணன் திருமாவளவனோட விளக்கம் என்னன்னா, இதே விகடன் நடத்திய இத்தனை நிகழ்ச்சிக்கு நான் கலந்துருக்கிறேன், அதுல அந்த விழாவில் பல கட்சியை சேர்ந்தவங்க, பாஜக சேர்ந்தவங்களும் அந்த கட்சியில அந்த அந்த மேடைக்கு ஒரு சிறப்பு விருந்தினா வந்திருக்காங்க, அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஒரு விழாவா நடத்தப்பட்டுச்சு, ஒரு சாதாரண விழா அப்படின்னு நடத்தப்படுது. ஆனா இங்க நடத்தப்படுறது இது ஒரு அரசியல் நிகழ்ச்சியா மாறுற மாதிரி தெரியுது, இது ஒரு அரசியல் விழா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் முன்னமே கணிச்சாரு. அவர் கணிச்சா மாதிரி தான் இது ஒரு அரசியல் விழாவா தான் நடத்தப்படுது. அதாவது திமுகவுக்கு மாற்று, திமுக கூட்டணிக்கு மாற்று அப்படின்னு சொல்ற மாதிரி நடிகர் விஜயை வச்சு ஒரு மாற்று அணிக்கான ஒரு முயற்சியா தான் இந்த விழா நடத்தப்பட்டது. அதனால அண்ணன் திருமாவளவன் ரொம்ப தெளிவான ஒரு முடிவை தான் முன்னாடி எடுத்திருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி விடுதலை சிறுத்தையோட துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர் அந்த மேடையில முக்கியமான ஒரு நபரா இருந்தாரு. ஏன்னா அந்த புத்தக தயாரிப்புல அவரோட நிறுவனமும் முக்கியமான ஒரு நிறுவனம். இந்த ஆதவ் அர்ஜுனா இவர் யாருன்னு பார்த்தோம்னா, இவர் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறாரு. தேர்தல் பணிகளுக்காக பல கட்சிகளுக்காக வேலை செய்யக்கூடிய நிறுவனமாக இருக்கும். பல வேலைகளை அவங்க கட்சிகள் செய்வாங்க. அவர் இந்த மேடையில பேசும்போது சொல்றாரு, அவர் தொடர்ந்து பார்த்தோம்னா திமுகவை விமர்சிக்கக்கூடிய ஒரு இடத்துல, ரொம்ப கடுமையாக விமர்சிக்கக்கூடிய இடத்துல ஆதவ் அர்ஜுனா இருந்துட்டு இருக்கிறாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் என்னைக்கோ பேசினது 1999 காலகட்டத்தில் பேசின விஷயம். இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு, அது எங்களோட கொள்கை தான், ஆனா அது இன்னைக்கு காலத்துக்கு சரியா வராது, அதுக்கான ஒரு நேரம் வேணும், அதுக்கான ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பா அதை செயல்படுத்தலாம் போது ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி பல சர்ச்சைகளை தொடர்ந்து உண்டு பண்ணிட்டே இருந்தாரு. இந்த மேடையில் அவர் பேசும்போது கூட ஒரே குடும்பத்தை ஒரு பிறப்பால மட்டுமே ஒருத்தர் முதலமைச்சர் ஆயிட முடியுமா, அதாவது திமுக கேட்கிறாரு, உங்க குடும்ப அரசியல் செய்யறாங்க, அவங்க பிள்ளைகளே கொண்டு வராங்கன்னு சொல்லி பிறப்பால மட்டுமே ஒருத்தர் முதலமைச்சர் ஆயிட முடியுமா, இந்த மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்கப்படணும், 2026ல இந்த மன்னர் ஆட்சி ஒழிக்கப்படணுங்கிறாரு. அதாவது திமுக இனிமே ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படிங்கிற கருத்துப்பட அவர் பேசுறாரு. இந்த மன்னர் ஆட்சி ஒழிக்கப்படணும்னா இதே ஆதவ் அர்ஜுனா தான், இவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் தான் திமுக ஜெயிக்கணும்னு சொல்லி வேலை செஞ்சாங்க. அவங்க நிறுவனம் போய் திமுகவுடைய வெற்றிக்காக தேர்தல் பணிகள் 2015 காலகட்டத்தில இருந்து 2014ல இருந்தே சொல்லலாம், 2014 தேர்தல், 2019 தேர்தல், 2021 தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்காக இங்க வந்து அந்த ஐடியா கொடுக்கும்போது பிரசாந்த் கிஷோரை அழைச்சிட்டு வந்தது இதே ஆதவ் அர்ஜுனா தான். அப்ப அன்னைக்கு அவங்க மன்னர் ஆட்சி குடும்ப ஆட்சிங்கிறது இந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு அவங்களுக்காக வேலை செய்யும் போது அது தெரியல. இன்னைக்கு வந்து அவர் வந்து vijay கட்சியில போனோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாரான்னு தெரியல. அதனாலதான் vijay புகழ் அந்த இடத்துல போறாரு. என்னவோ vijay தான் தமிழ்நாட்டுக்கே அம்பேத்கர் அறிமுகப்படுத்துற மாதிரி அந்த மேடையில அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா உணர் கருத்தையுமே சொல்லியிருந்தாரு.
சில சாமியார்களை பத்தி குறிப்பிடும் போது, சில போலி சாமியார்களை குறிப்பிடும் போது காஞ்சி மகா பெரியவர் நல்லவர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். சாமியார்கள், போலி சாமியார்கள். காஞ்சி மகா பெரியவர் நல்லவர், ஆனால் போலி சாமியார்கள் இங்க அதிகமா இருக்கிறாங்க. காஞ்சி மகா பெரியவர் நல்லவர், ஆனால் போலி சாமியார்கள் இங்க அதிகமா இருக்கிறாங்க. காஞ்சி மகா பெரியவர் நல்லவர், ஆனால் போலி சாமியார்கள் இங்க அதிகமா இருக்கிறாங்க. சாமியார்கள்ல நல்ல சாமியார்கள் இருக்காங்க, அதை பத்தி நான் கவலைப்படல.
காஞ்சி மகா பெரியவர் நல்லவர்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, அதை பத்தி யாரும் விமர்சிக்க போறதில்ல. இங்க சொல்லக்கூடிய மேடை இருக்குல்ல, அந்த மேடை அம்பேத்கரை பத்தின புகழ் பாடக்கூடிய ஒரு மேடை, அம்பேத்கரை பத்தின வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை வெளியிடக்கூடிய ஒரு மேடை. அந்த இடத்துல காஞ்சி மகா பெரியவர் நல்லவர் அப்படிங்கும் போதுதான் இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு, யாருக்காக வேலை செய்யறாருன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல உருவாக காரணமாகுது. ஏன்னா அம்பேத்கர் வந்து ஹிந்து கோட் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராரு. அந்த சட்டம் என்னன்னா, இந்து மதப்படி பெண்களுக்கு சொத்துல உரிமை இல்லை அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கும்போது அம்பேத்கர் அதை மாற்றி இந்து கோட்னு கொண்டு வந்து இந்து பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா ஒரு சட்டம் கொண்டு வராரு. அப்ப இந்த காஞ்சி மகா பெரியவர் தான் அந்த சட்டத்தை எதிர்த்து, காஞ்சி சங்கராச்சாரியார் அதை எதிர்த்து கடுமையான போராட்டங்கள் நடந்து கடைசியில் அது கைவிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு போய் அப்புறம் அம்பேத்கர் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்தது. அதுக்கடுத்து அனைத்து சாதியினும் அர்ச்சகராகணும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சட்டத்தையுமே காஞ்சி பெரியவர் எதிர்த்தவர். அப்போ அம்பேத்கருடைய தத்துவத்துக்கு நேர் எதிரில் மனு தர்ம அடிப்படையில சனாதன அடிப்படையில இயங்கக்கூடியவர் அவரு அம்பேத்கர் மேடையில வந்து காஞ்சி பெரியவர் மிகவும் நல்லவர் அப்படின்னு பேசும்போதுதான் இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு, யாருக்காக வேலை செய்யறாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறியுமே இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்தினாங்க. பூரண மது விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தினாங்க. இப்ப நேற்று நடந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா அவருடைய புகழ்கள் பாடக்கூடிய நேரத்துல இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்தினது வாய்ஸ் ஆஃப் காமன் தான் நடத்துது, வாய்ஸ் ஆஃப் காமன் கூட சேர்ந்து vck நடத்துச்சு அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த மாநாடு நடத்துற மது ஒழிப்பு கொள்கையை கொண்டு வந்தது இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் தான், ஆதவ் அர்ஜுனா தான் அப்படிங்கிற மாதிரி அவரோட புகழ் அந்த இடத்துல பாடப்படுறாங்க. ஆனா திருமாவளவன் 35 வருஷமா அவர் அந்த பொது வாழ்க்கையில சொல்லிட்டு தான் இருக்கிறாரு, மது ஒழிப்பு கொள்கை கொண்டு வரணும், பூரண மது விலக்கு வேணும்னு சொல்லி. அதோட ஒரு நடைமுறையா திமுக கூட கூட்டணியில இருக்கும் போது அதை எதிர்த்து மது ஒழிப்புக்கான ஒரு பேரணி நடத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர் செஞ்சிட்டு இருக்கிறாருன்னா இந்த கிரெடிட்டை ஃபுல்லா இவர் எடுத்துக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு நேரத்துல தான் அதுலயும் குறிப்பா இன்னொரு சந்தேகம் என்ன முன்வைக்கப்படுதுன்னா, சமீப காலங்களில் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனோட நிறுவனங்கள் மேல இடி ரெய்டு நடத்தப்பட்டு இருக்குது. அப்ப இந்த இடி ரெய்டுக்கு பணிஞ்சு இவர் இந்த மாதிரி திமுக கூட்டணி உடைக்கிற மாதிரி செயல்படுறாரா, இல்ல இவர் இந்த உள்ள சேர்ந்ததை, ஏன்னா இவர் ஆல்ரெடி திமுக வேலை செஞ்சிருந்த ஒரு நபர், திமுகவோட வெற்றி தேர்தல் பணிக்காக வேலை செஞ்சிருந்தாரு. அப்போ அவர் திமுக சேருவாரு இல்ல அதிமுக சேருவார் எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல விசிகால வந்து சேர்ந்தாரு. விசிகாவுக்காக சனநாயகம் வெல்லட்டும் சொல்லி ஒரு பெரிய மாநாடு இவரோட ஏற்பாடுல நடந்துச்சு. அப்போ அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்புமே அங்க கொடுக்கப்பட்டது. ஆனா வந்ததுல இருந்தே திமுக கூட்டணி உடைக்கிற மாதிரியான வேலைகள் இவர் செஞ்சிட்டு இருக்கும் போது அப்போ இவர் திமுக கூட்டணி உடைக்கிறதுக்காக இவர் உள்ள வந்திருக்கிறாரா, இதை இவர் மேல சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இவர் மேல இடி ரெய்டு நடத்தப்படுதோ அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா மேல பல்வேறு சந்தேகங்கள் உருவாயிட்டு தான் இருக்குது. அந்த சந்தேகங்கள் இருக்கிற மாதிரி தான் நேற்று அவரோட பேச்சுமே இருந்தது. ஓகே, அடுத்து நம்ம இளைய தளபதி vijay அந்த மாநாட்டில் பேசும்போது அவருமே சில விஷயங்கள் அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறு பத்தி எல்லாம் பேசினாரு. அதுக்கடுத்து திமுகவை தாக்கி பேசினாரு. திமுக தாக்கி பேசினா வெறும் திமுக பத்தி நம்ம பேசினா நம்மள எதாவது நினைச்சிருவாங்களேன்றதுக்காக சும்மா அப்படி ஊர்கா தொட்டுக்கிற மாதிரி அப்படி போய் பாஜகவுமே லேசா தொட்டு விட்டாரு. அப்பயுமே கடைசி வரைக்கும் பாஜகன்ற வார்த்தையை சொல்லல, ஒன்றிய அரசு அப்படின்னு தான் சொல்றாரு. மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும்போது அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே படாத ஒரு அரசு தான் நம்மளை இங்க ஆண்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி லேசா பாஜக சும்மா ஒப்புக்கு சப்பா அப்படி லேசா vijay வந்து பாஜகவை தொட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் திமுக கிட்ட வரும்போது வேங்கை வயல்ல இவங்க எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல, இவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க சொல்லி திமுக கடுமையா சாடி பேசியிருந்தாரு. அப்ப திமுக மட்டும் பேசினா ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்கன்றதுக்காக பாஜக அப்படி லேசா தொட்டு விட்டு தான் வராரே தவிர இன்னமும் vijay பாஜக முழு எதிர்ப்பு அப்படின்ற கட்டத்துக்கு vijay நகர மாட்டாரு. அப்படி நகராத வரைக்கும் விஜயோட அரசியல் இங்க மக்கள் மத்தியில பெரிய அளவுல வரவேற்பு பெறாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா சொல்லணும். அதுக்கப்புறமா vijay கூடவே சொல்லாம கடைசியா பேசி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த நான் முக்கியமா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில வந்து திருமாவளவன் நானும் தான் சேர்ந்து வரதா இருந்தது. அப்புறம் திருமாவளவன் அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து அம்பேத்கருடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கே திருமாவளவன் வர முடியாத அளவுக்கு அவர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு கூட்டணி நெருக்கடி கொடுக்கப்படுது, திமுக அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை vijay இந்த இடத்துல முன் வச்சிருக்கிறாரு. இதை இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் இதை கடுமையான கண்டிச்சு அப்படியெல்லாம் எங்களை யாருமே நிர்பந்தப்படுத்தல அப்படின்னு சொல்லி அதை எங்களை நாங்க இந்த கருத்தை விஜயோட கருத்தை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிராக்டிக்கலா நம்ம பார்த்தா கூட அண்ணன் திருமாவளவனை இப்படி யாருமே வந்து இந்த மாதிரிலாம் நிர்பந்தப்படுத்த முடியாது. அப்படி நிர்பந்தப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர் பலவீனமானவர் கிடையாது. vck கட்சியும் பலவீனமானது கிடையாது. ஏன்னா இந்த vck கட்சி, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படியாவது எங்களோட கூட்டணியில வந்துருமான்னு சொல்லி இந்த vijay உட்பட எல்லாருமே இன்னைக்கு துடிச்சிட்டு இருக்காங்க. vck வந்துட்டா நம்ம பலம் பெற்றுவோமே, இன்னொரு பக்கம் அதிமுக vck எப்படியா நம்ம கூட்டணியில வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்கிறாங்கன்னா விசிகாவுடைய பங்களிப்பு இந்த சமூகத்துல மிக முக்கியமான ஒரு பங்களிப்பா இருந்துட்டு இருக்குது. அவர் ஒண்ணு திமுகவோட கூட்டணிக்கு அவர் வந்து இணைஞ்சு போயிடணும், திமுக சொல்றதெல்லாம் கேட்டு நடப்பாரு அப்படின்னா அதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா 2020 காலகட்டத்துல இந்த கருப்பர் கூட்டம் முருகரை வச்சு ரொம்ப ஆபாசமா பேசி கருப்பர் கூட்டம் சர்ச்சை பெரிய அளவுல எழுந்துட்டு இருந்துச்சு. அப்போ சனாதனம் பத்தி பேசப்படக்கூடிய நேரத்துல அண்ணன் திருமாவளவன் மனு தர்மத்தை நான் எரிப்பேன், தீயில வச்சு எரிப்பேன்னு சொல்லிட்டு இந்த மனு தர்மம் எவ்வளவு மோசமானது, பெண்களுக்கு எவ்வளவு மோசமானதுன்னு சொல்லி இந்த மனு தர்மத்தை ஃப்ரீயா மக்கள்கிட்ட பப்ளிஷ் பண்ணாரு. அவ்வளவு துணிச்சலான ஒரு முடிவு. அந்த முடிவு எடுத்த சாதாரண காலகட்டம் கிடையாது. 2020 அடுத்து இன்னும் ஒரு வருஷம் 6 மாசத்துக்குள்ள அடுத்த தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் நேரத்துல இதை செஞ்சா இந்துக்களோட ஓட்டு கிடைக்காம போயிருமோ, திமுகவோட நம்ம கிட்ட கோச்சிப்பாங்களோ, இது எதையுமே பார்க்கல. என்னுடைய கொள்கை சமத்துவத்தை போதிக்கிறது, அதை நான் எந்த நேரத்திலுமே நான் சொல்லதான் செய்வேன்னு சொல்லி திமுக கூட்டணி இருக்கோ இதெல்லாம் எதையுமே யோசிக்காம துணிஞ்சு களமாட்டினவர் தான் அண்ணன் திருமாவளவன். அது இல்லாம பல நேரங்கள்ல இந்த மது ஒழிப்பு போராட்டமா இருக்கட்டும், வேங்கை வயல் போராட்டமா இருக்கட்டும், பல விஷயங்கள்ல திமுகவோட கூட்டணி இருந்தாலும் அது நாட்டோட நலனுக்கான ஒரு கூட்டணியா தவிர எங்களுடைய கொள்கை விஷயத்துல எந்த ஒரு சமரசமும் கிடையாது, நான் யாருக்குமே அஞ்ச மாட்டேன்றதுல அண்ணன் திருமாவளவன் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அதனால அண்ணன் திருமாவளவன கூட்டணி வந்து நிர்பந்தப்படுத்துறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க, அந்த நெருக்கடிக்கு பணிஞ்சிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் சின்ன புலத்தனமான வாதம் தான் சொல்லணும். இல்ல திருமாவளவனை வந்து ஆதவ் அர்ஜுனா இயக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா திருமாவளவனை இயக்குனாரு அப்படின்னா இந்த மீட்டிங்ல திருமாவளவன் கலந்துருக்கணுமே. ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு, நான் இந்த மீட்டிங்ல கலந்துகிட்டேன்னா இதனால எங்க கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படும், அதனால இது வந்து வேற யாருக்கோ தினமலர் மாதிரியான அவங்களுக்கு ஒரு சாதகமா அமைஞ்சிரும், அதனால இந்த கூட்டணி இந்த மாதிரி சர்ச்சைக்கு நான் இடம் கொடுக்க விரும்பல, அதனால இந்த மீட்டிங்ல நான் கலந்துக்கலன்னு சொல்லி அவ்வளவு தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவங்களுடைய தயாரிப்புல தான் இந்த புத்தகம் வெளியிடப்படுது. ஆனா அப்படி இருந்துமே நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி அந்த துணிச்சலான முடிவு எடுக்கிறார் தெரியுமா. இதனாலதான் திருமாவளவன் அவர்களை இங்க யாருமே கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவரோ அவரோட கட்சியோ பலகீனமான கட்சி கிடையாது அப்படிங்கிறத திருமாவளவன் இந்த இடத்துல ஆணித்தரமா நிரூபிச்சிருக்கிறாரு. இப்ப இந்த இடத்துல விஜயோட பேச்சுக்கு ஒரு கடுமையான கண்டனமும் உருவாயிருக்குது. ஏன்னா திமுகவுடைய அழுத்தத்துக்கு திருமாவளவன் பணிஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து போல தானே vijay அங்க பேசியிருக்கிறாரு. சொல்லப்போனா திருமாவளவனை சிறுமைப்படுத்தி பேசிட்டாருன்னு தான் சொல்லணும். திருமாவளவன் அவர்களை பத்தி எல்லாருமே இங்க என்ன கருத்து கொண்டிருக்கிறாங்க? இப்ப சீமான் திருமாவளவன் கொள்கைக்கு நேர் எதிராக இருக்காரு, எதிரான ஒரு அரசியல் தான் செய்யறாரு. ஆனா அந்த சீமான் கூட ஆனா திருமாவளவன் மேல எனக்கு எப்பவுமே ஒரு மதிப்பு இருக்கு, அவரை நாங்க அணுகிறதே தனின்னு சொல்லி எப்பவுமே அந்த மரியாதை இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய பணியில சமூகத்துல அவரோட பணி அவ்வளவு முக்கியமானு சொல்லி சீமான் பேசுவாரு. கமலஹாசன் அரசியலுக்கு வரும்போது திருமாவளவனுக்கான என்ன மரியாதை இருக்கு அப்படின்றத கமலஹாசன் பேசுவாரு. இதுக்கு முன்னாடி கலைஞர், ஜெயலலிதான்னு சொல்லி எல்லாருமே அவங்க கூட்டணியில இருந்தாலும் சரி, கூட்டணியை விட்டு வெளியில போனாலும் சரி, திருமாவளவன் எப்பேற்பட்டவர், அவர் எப்பேற்பட்ட கொள்கை பிடிப்புள்ளவர்ன்றது இங்க எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா விஜயோட பேச்சுங்கிறது திருமாவளவன் ஏதோ சாதாரணமா திருமாவளவன் வந்து கூட்டணிக்கு அவங்க அழுத்தம் கொடுத்துருவாங்க, அந்த அழுத்தத்துக்கு திருமாவளவன் அடிபணிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி திருமாவளவனை சிறுமைப்படுத்துற பேச்சு தான் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. அதனால விஜயோட பேச்சுக்கு இங்க கடுமையான கண்டனங்கள் இருக்கு. குறிப்பா அண்ணன் ஆளூர் ஷானவாஸ், எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் அவர் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இப்படியெல்லாம் ஒண்ணுமே தெரியாம நேற்று அரசியலுக்கு வந்துட்டு ஏதோ திருமாவளவன் வந்து அவங்க அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சிருவாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு சாதாரண ஒரு நபர் மாதிரி திருமாவளவன் பேசியிருக்கிறாரு. அதை பேசுறதுக்கு இந்த கூத்தாடி விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் சும்மா நெத்தியடி அடிச்ச மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல இந்த மீட்டிங் மூலியமா மட்டும் இல்ல, பல்வேறுபட்ட நேரத்துல எப்படியாவது இந்த கூட்டணியை உடைச்சிடணும், இந்த இந்திய கூட்டணியை Tamil நாட்டுல உடைச்சிடணும், திமுக கூட்டணியை உடைச்சிடணும்னு சொல்லி பல வேலைகள் இங்க நடந்துட்டு இருக்குது. அது தினமலர் மாதிரியான சங்கிகள் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி vijay மாதிரியான புது கட்சிகள் அவங்க இந்த கூட்டணியை உடைச்சி எப்படியா நம்ம கால் ஊண்டிடலாம்னு சொல்லி பல்வேறு நேரங்கள்ல இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அண்ணன் திருமாவளவன் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இந்த இடத்துல நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா இது சாதாரணமா உருவாக்கப்பட்ட கூட்டணி இல்ல, எல்லாமே கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கூட்டணி. திமுக, விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லி எல்லாருமே கொள்கையால ஒண்ணு சேர்க்கப்பட்ட ஒரு கூட்டணி. அந்த கொள்கையால ஒண்ணு சேர்க்கப்பட்ட கூட்டணியா இருக்கிறதாலதான் இந்த இடத்துல பாஜகவை கிட்டே நுழைக்க முடியல. எந்த வரைக்கும் ஆந்திரா வரைக்கும் பாஜக உள்ள நுழைஞ்சிருச்சே தவிர இந்த Tamil நாட்டுல பாஜக கிட்ட வரைக்கும் ஒரு சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியலன்னா இந்த கொள்கை பிடிப்போல இருக்கிறதாலதான். இந்த கொள்கை பிடிப்பு வேணுங்கிறதாலதான் எனக்கு சீட்டு சில நேரங்களில் குறைவாக கொடுத்தாலும் நான் இங்க உறுதியா ஸ்ட்ராங்கா நிக்கிறேன். காரணம், இந்த மாநிலத்தோட நலன் பாதுகாக்கப்படணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலித், ஆனா திருமாவளவன் தலித் தலைவர்னு சொல்றதே முதல் தப்பு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றதாலும் இதுக்கு முன்னாடி ராமதாஸ் அத்வேல மாதிரி பல தலித் தலைவர்கள் பாஜக கொடுக்கக்கூடிய சீட்டுக்கும் நோட்டுக்கும் ஆசைப்பட்டு பல பேர் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஆனா திருமாவளவனுக்கு பாஜக கொடுக்கறதா ஜனாதிபதி பொறுப்பே கொடுப்பாங்க. திரௌபதி முர்மு ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்களுக்கு ஜனாதிபதி பொறுப்பு கொடுக்கும்போது அண்ணன் திருமாவளவன் ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா அவருக்கு ஜனாதிபதி பொறுப்பு காத்திருக்கு. ஆனா அது எதுவுமே வேணாம்னு சொல்லி அந்த கொள்கை முக்கியம், இந்த மாநிலத்தோட நலன் பாதுகாக்கப்படணும், மதவாத எக்காரணத்துக்கு இந்த தமிழ்நாட்டில் நுழைஞ்சிடக்கூடாது அண்ணன் திருமாவளவன் அவ்வளவு உறுதியோட இருக்கிறாரு. அதனால இந்த விஷயத்துல அந்த சங்கிகள் ஒரு பக்கம் பிளான் பண்ணும்போது, புதுசா வரக்கூடிய vijay மாதிரியான ஒரு பக்கம் vijay விகடன் இவங்களாம் ஒரு பக்கம் பிளான் பண்ணும்போது இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கிறது அண்ணன் திருமாவளவன் தான். அவ்வளவு உறுதியோட முன்னாடியே பிளான் போட்டு இது ஒரு புத்தக வெளியீட்டு விழா, ஒரு விகடனால நடத்தக்கூடிய சாதாரண விழா இல்ல, இது ஒரு அரசியல் விழாவாக நடத்தப்படுது. அதனால இந்த இடத்துல நான் இந்த கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தெளிவான முடிவெடுத்து அண்ணன் திருமாவளவன் தான் இதுல ஜெயிச்சிருக்கிறாரு. ஏன்னா அண்ணன் திருமாவளவனோட பங்களிப்பு இங்க எல்லாருக்குமே தேவை. Vijay புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு Vijay அவ்வளவு பெரிய ஃபெமிலியரா இருக்கிறாரு, ஒரு பெரிய மிகப்பெரிய நடிகரா இருக்காருன்னு சொல்லி வெறும் Vijay வச்சு இங்க வண்டி ஓட்டிட முடியாது. ஏன்னா Vijay தாண்டி அந்த கட்சியில யாருமே கிடையாது. ஒரு தெளிவான Tamil அவங்களால யாருமே பேசக்கூடிய அளவுக்கு அங்க கட்சியில ஒரு பொறுப்பான நபர் இல்லை. அப்போ இந்த திருமாவளவன் கூட இருந்தாதான் நான் உங்களை இந்த கட்சியை நான் நடத்த முடியும். அதனால முதல் மாநாட்டிலே வாங்க ஆட்சியிலையும் பங்கு தரேன், அதிகாரத்திலையும் பங்கு தரேன்னு சொல்லி திருமாவளவனை கூப்பிடக்கூடிய அளவுக்கு தான் விஜயோட கட்சியுமே இங்க அவங்களோட நிலைமை இருந்துட்டு இருக்குது. அதிமுக இருந்து எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால திருமாவளவன் தான் இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத திரும்ப சொல்லணும். எது எப்படியோ இப்ப இது நடக்கக்கூடிய இந்த விஷயங்களால, இப்படி Vijay மாதிரியான புது கட்சிகளோட வரவுகளால இங்க தமிழ்நாடு அரசியல் ஒரு நல்ல ஒரு சூடு பிடிச்சிருக்குது, ஒரு ஆக்கப்பூர்வமான களத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டுமே புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இங்க பாஜக எப்படியாவது நம்ம உள்ள நுழைஞ்சிடணும், அதிமுக பலவீனப்படுத்தி பாஜக உள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ற நேரத்துல Vijay மாதிரியான புது கட்சிகளோட வருகையால இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் எல்லாமே ஒரு விழிப்புணர்வோட இன்னைக்கு செயல்படுறாங்க. இன்னைக்கு அதிமுகவே பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி மழையில உள்ள களத்துல வந்து அவங்க இறங்கல. இப்ப Vijay உள்ள வரதுக்கு அப்புறம் அவங்களும் நம்மள களத்துல இறங்கணும், இல்லைன்னா நம்ம காணா போயிடும்னு சொல்லி அதிமுக ஒரு ஆக்டிவ் மோடுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. ஒரு விஷயம் நடந்தா எடப்பாடி உடனே பேட்டி கொடுக்குறாரு, ஒரு வீடியோ போடுறாரு. அப்ப இப்படி எல்லாருமே ஒரு ஆக்டிவ் மோட்ல இருக்கும்போது இந்த மாநிலத்தோட நலன் பாதுகாக்கப்படும். எந்த கட்சியா இருந்தாலும் மாநிலத்துக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்கன்னா எல்லா தரப்புல இருந்தும் குரல்கள் ஒலிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எது எப்படியோ இந்த பிரச்சனைகளால தமிழ்நாட்டோட நலன் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நடிகர் Vijay பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சை பத்தியும், ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் பத்தியும், தினமலர் மாதிரி சங்கித்தனம் செய்யறவர்களுடைய அவங்களுடைய செயல்கள் பத்தியும், அண்ணன் திருமாவளவன் இந்த இடத்துல எடுத்திருக்கக்கூடிய முடிவு பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.